அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கியாமத் என்னும் மறுமை நாளினுடைய மாபெரும் பத்து அடையாளங்களை குறித்து தொடர்ந்து நம்முடைய சேனலில் நாம் கண்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் தற்பொழுது கியாம நாளினுடைய மாபெரும் பத்து அடையாளங்களில் நான்காவது அடையாளத்தை குறித்து தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி திர்மிதி மற்றும் அபூதாவூத் என்னும் நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பின் வந்த எந்த நபியும் தஜ்ஜாலை பற்றி தனது சமுதாயத்திற்கு எச்சரிக்காமல் விட்டது கிடையாது. நிச்சயமாக நானும் அவனை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கின்றேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தினருக்கும் தன்னுடைய மக்களுக்கும் எச்சரிக்கை செய்தார்கள். தஜ்ஜால் என்ற அந்த கொடியனுடைய உருவ அமைப்பை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழிகள். நிச்சயமாக அல்லாஹ்வை பற்றி உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் ஒரு கண் ஊனமானவன் அல்ல. ஆனால் தஜ்ஜாலின் வலது கண்ணோ திராட்சை போன்று சுருங்கி காணப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலினுடைய உருவ அமைப்புகளை குறித்து பேசுவார்கள். இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்ட எந்த ஒரு இறை தூதரும் தம் சமுதாயத்தவரை பெரும் பொய்யனான ஒற்றை கண்ணை எச்சரிக்காமல் இருந்ததில்லை. அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவன் ஒற்றை கண் உடையவன். உங்களில் இறைவன் ஒற்றை கண் உடையவன் கிடையாது. அவனது இரு கண்களுக்கிடையே இறை மறுப்பாளன், அதாவது காஃபிர் என்பதாக எழுதப்பட்டிருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஊனமடைந்த கண், மூக்கை ஒட்டிய ஓரத்தில் கடினமான சதைக்கட்டி ஒன்று தென்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஊனமடையாத கண் என்பது பச்சை நிற கண்ணாடி கற்கள் போன்று அது தென்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அஹமது என்னும் நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவன் வெள்ளை நிறத்தவனாக இருப்பான். அவனின் உடல் அமைப்பு கவர்ச்சியாக அமைந்திருக்கும். சற்று குண்டான உடல் உடையவனாக அவன் தென்படுவான். பின்புறத்திலிருந்து பார்த்தால் அவனின் தலைமுடி அலை அலையாக இருப்பதாக தெரியும். பரந்த நெற்றியுடையவனாக இருப்பான். குள்ளமாகவும் கால்கள் இடைவேளி அதிகம் உள்ளவனாகவும் அவன் இருப்பான் என்பதாக அபூதாவூத் என்னும் நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இவன் எங்கு இருக்கின்றான், இவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும், இவனை கண்ட மனிதர்களும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் தமீமுத்தாரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை ஒரு தீவிற்கு செல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் தஜ்ஜாலை பார்த்ததும் அவரிடத்தில் உரையாடியதும் பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து கூறிய அத்துணை செய்தியையும் நம்முடைய சேனலிலே ஒரு வீடியோவாக நாம் பதிவிறக்கம் செய்திருக்கோம். அதை காணாதவர்கள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் சென்று லிங்கை நாம் கிளிக் செய்தால் அந்த வீடியோ நமக்கு தென்படும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு தஜ்ஜாலினுடைய ஒவ்வொரு அங்கத்தை குறித்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கூறியுள்ளார். மேலும் இந்த பூமியில் பல மாயாஜாலங்களை காட்டி மக்களை தன் வசப்படுத்துவதற்காக பல வித்தைகளை அவன் வெளிக்காட்டுவான். இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே இந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். வானத்திற்கு மழை பொழியுமாறு கட்டளையிடுவான், மழை பொழிந்துவிடும். பூமியை நோக்கி விளையச் செய் என்பான், அது பயிர்களை முளைக்க வைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கட்டுடல் உடைய ஓர் இளைஞனை அழைப்பான், அவனை இரண்டு துண்டுகளாக வாளால் வெட்டி விடுவான். பிறகு அவனை கூப்பிடுவான். உடனே அந்த இளைஞன் ஒன்றாக சேர்ந்து சிரித்து கொண்டே பிரகாசமான முகத்துடன் அவன் உயிர்த்து எழுந்து வருவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று இந்த உம்மத்திற்கு கற்றுத் தந்துள்ளார்கள். ஒரு மனிதனை கொன்று அவன் அவனை உயிர்ப்பிப்பான், மற்றவர்கள் விஷயத்தில் அவனால் இவ்வாறு செய்ய இயலாது. எனவே வல்ல இறைவன் வாழும் காலமெல்லாம் ஃபித்னாக்களை விட்டும் குழப்பங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. மரணம் வரையிலும் உறுதியான ஈமானோடு இந்த உலகத்தை விட்டும் மறையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.